தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி.
தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்காக தமிழகம் முழுவதும் இருந்து வருகை தந்திருக்கின்றார்கள். இதிலே கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு அவர்கள் பதிலளித்து அதன் மூலமாக பல பரிசுகளையும் வெல்ல இருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சி குறித்த நோக்கத்தை நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மக்களுக்கு மார்க்கம் சம்பந்தமான விளக்கங்களையும் மார்க்கம் சம்பந்தமான தெளிவுகளையும் மார்க்கத்தை அதிகமாக படிக்க வேண்டும் என்ற சிந்தனையும் ஏற்படுத்துவதற்காகத்தான் சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்ற இந்த நிகழ்ச்சியை நாம் ஸஹர் நேரத்திலே தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமிய மார்க்கம் கேள்வி மூலமாகத்தான் மார்க்கத்தை பல நேரங்களில் உள்ளத்துடைய ஆழத்திலே பதிவு செய்ய முயற்சி செய்கின்றது. திருமறை QURAN பல இடங்களிலே கேள்வி கேட்கின்றது. கேள்வி கேட்கக்கூடிய மக்களுக்கு பதிலளிக்க சொல்லி இறைவன் திருமறை QURAN இலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுத்தருகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சில நேரங்களில் மக்களை ஒரு அட்டென்ஷனுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் கேள்வி கேட்டுத்தான் ஆரம்பிப்பார்கள். இந்த ஊர் எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த நாள் எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த நகரம் எப்படிப்பட்டது தெரியுமா என்பதையெல்லாம் ஒரு அட்டென்ஷனுக்கு அவங்களை கொண்டு வந்த பிறகுதான் மார்க்க விஷயங்களை சொல்லித் தருவார்கள். அந்த அடிப்படையிலே மக்கள் மார்க்கத்தை அதிகம் படிக்க வேண்டும், அதிகம் சிந்திக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பிரச்சாரம் செய்யக்கூடிய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக இந்த ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சியாக சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்ற நிகழ்ச்சிக்குள்ளே இப்பொழுது நாம் நுழைகின்றோம். இதில் பங்கு பெறக்கூடிய போட்டியாளர்கள் குழுக்கள் முறையிலே ஒவ்வொருவரும் முன் வந்து கொண்டிருப்பார்கள். அதில் முதலாவதாக 2 பேர்கள் கொண்ட குழுவிலே முஜாஹித் சையத் அலி தென்காசி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் பங்கு பெறுகிறார்கள். வாங்க, 2 பேர் வாங்க. கேள்விக்குள்ள போயிடுவோமா?
இன்ஷா அல்லாஹ்.
தயாரா இருக்கீங்களா?
தயாராக இருக்கிறோம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
தென்காசி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறோம்.
என்ன பேரு?
என் பேர் சையத் அலி, அவர் பேர் முஜாஹித்.
முஜாஹித். எந்த கேள்விகளுக்கும் பதில் சொல்லணுன்ற ஒரு நிலையோடு வந்திருக்கீங்க.
ஒரு நிலையோட வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, உள்ள போயிடுவோமா? அப்போ முதல் சுற்று, முதல் கேள்வி 2 பேரும் டிஸ்கஸ் பண்ணி சொல்லிடுவீங்களா?
இன்ஷா அல்லாஹ் போகலாம். இன்ஷா அல்லாஹ்.
சரி. ஒரு முஸ்லீமை அதிகபட்சமாக எத்தனை நாட்கள் வெறுத்திருக்கலாம்? ஏ 4 நாட்கள், பி 3 நாட்கள், சி 2 நாட்கள், டி 5 நாட்கள்.
பி 3 நாட்கள்.
டிஸ்கஸ் பண்ணீங்களா?
ஓகேவா?
ஓகே தான்.
நான் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க.
ஆ
தவறான பதில் சொன்னீங்கன்னா இதோட நீங்கள் வெளியேறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும்.
சார், அதான் சரியான பதில்.
அதாவது சரியான பதிலா?
ஆமாம் சார்.
கம்ப்யூட்டர் லாக் பண்ணிடுவோமா?
ஆ, கம்ப்யூட்டர் லாக் பண்ணுங்க.
கம்ப்யூட்டர் ஜி, பி 3 நாட்கள் சரியான பதிலை சொல்லி சத்திய முழக்கம் மற்றும் நடுநிலை சமுதாயத்திற்கான ஒரு வருட சந்தாவை பெறுகின்றார்கள். அடுத்து ரெண்டாவது கேள்விக்கு போயிடுவோமா?
ஆ, இன்ஷா அல்லாஹ் போகலாம்.
தயாராக இருக்கீங்களா?
தயாராக இருக்கோம்.
பதட்டம் இல்லாமல் இருக்கலாமே. சரி, முதல் கேள்விக்கான ஆதாரம் புகாரியில் 6065வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒருவருக்கொருவர் கோபம் கொள்ளாதீர்கள், பொறாமை கொள்ளாதீர்கள், பிணங்கிக் கொள்ளாதீர்கள். மாறாக அல்லாஹுவின் அடியார்களே அன்பு பாராட்டுவதில் சகோதரர்களாக இருங்கள். எந்த ஒரு முஸ்லிமும் தன் சகோதரனுடன் 3 நாட்களுக்கு மேல் பேசாமல் இருப்பது அனுமதிக்கப்பட்டதன்று. சரியான பதிலை சொல்லியிருக்கிறீங்க. அடுத்த கேள்வி, எதை கூறினால் என் பரிந்துரை கிடைக்கும் என்று நபிகளார் கூறினார்கள்? உங்களுக்கு ஒரு 45 செகண்ட் நம்ம தருவோம், நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி மெதுவாக சொல்லலாம். ஏ சலவாத், பி ஹல்ஹம்து சூரா, சி பாங்குதுவா, டி அகது சூரா.
சி
எதை கூறினால் என் பரிந்துரை கிடைக்கும் என்று நபிகளார் கூறினார்கள்?
சி சி பாங்கு துவா.
சி பாங்குதுவா. நல்லா முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆ, முடிவு பண்ணியாச்சு.
இன்ஷா அல்லாஹ் முடியும்.
ஓகே தானா?
ஓகே
ஓகே,
தவறாக இருந்ததுன்னா இந்த இதிலிருந்து நீங்கள் வெளியேறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும்.
இன்ஷா.
தயாராக இருக்கீங்க?
தயாராக தான் இருக்கிறோம்.
ஆமாம், தயார்.
கரெக்டான பதில் தான்.
சரியான பதில் தான்.
உறுதியாக இருக்கீங்க,
உறுதியாக இருக்கிறோம்,
உறுதியாக இருக்கும், தெளிவாக இருக்கும்,
தெளிவாக இருக்கீங்க, கான்ஃபிடண்ட்டாக இருக்கீங்க.
தெளிவாக இருக்கிறோம்.
கான்ஃபிடண்ட்டாக இருக்கும்.
சரி, கம்ப்யூட்டர் ஜி, சி பாங்குதுவா சரியான பதிலை சொல்லி ரியாது சாலிஹின் hadees புத்தகத்தை இரண்டாவது கேள்வியுடைய பதில் சொன்னதனால் பரிசாக பெறுகிறார்கள். இதனுடைய ஆதாரம் புகாரில 614வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. முதல் சுற்றில் மூன்றாவது கேள்வி, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த கொடுங்கோல் மன்னன் யார்? ரொம்ப ஈஸியான கொஸ்டினாக வந்திருக்கு. உங்கள் முகத்தில் அந்த சந்தோஷம் தெரியுது. நீங்கள் ஏற்கனவே அதை படித்து அதோடைய பதிலை அறிந்தவர்களாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆப்ஷனை பார்ப்போமா? Computer G, A Talut, B Jatlu, C Qarun, D Jalut. Talut, Jatlu, Qarun, Jalut. Computer Ji, count down start. சொல்லுங்க, தெரியுதா பதில்?
டி ஜாலூத்.
D Jalut.
Jalut
D Jalut. Okay தானா? டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டீங்களா?
டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஓகே தான், உறுதியான முடிவு தான்.
உறுதியான முடிவு தானா? உள்ளே போயிடலாமா?
உள்ளே போயிடலாம்.
வெளியே போகிற ஆப்ஷன் இருக்கான்னு பார்த்துக்கிட்டீங்களா?
பார்த்தாச்சு.
சரி, ஓகே. கம்ப்யூட்டர் ஜி, டி ஜாலூத். சரியான பதிலை சொல்லி TNTJ publication வெளியிடக்கூடிய ஒரு கிஃப்ட் பேக்கை அவர்கள் பரிசாக பெறுகிறார்கள். இதனுடைய ஆதாரம் திருமறை QURAN இலே 2வது அத்தியாயம் 251வது வசனத்திலே இடம்பெற்றிருக்கிறது. அடுத்த கேள்வி, முஜாஹித் சையத் அலி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி இது வரைக்கும் 3 கேள்விகளுக்கு சரியான பதிலை அளித்திருக்கிறார்கள். அடுத்து நான்காவது கேள்வி அவர்களை நோக்கி வந்திருக்கின்றது. தாவூத் நபி எந்த மன்னரின் கீழ் வீரராக திகழ்ந்தார்கள்? QURAN ரொம்ப படித்து ஈஸியாக ரொம்ப முக மலர்ச்சியோடு இருக்கிறாங்க.
A Lalu.
Talut, Haroon, Jalut, Firaun.
A answer.
Talut, Haroon, Jalut, Firaun.
A Talut.
A Talut.
Talut.
நல்லா யோசிச்சு சொல்லலாமே, நேரம் இருக்க.
ஏ தாலூத்.
யோசிச்சாலும் ஏ தாலூத் தான் சொல்ல முடியும் அப்படின்றீங்களா? அந்த பதில் தான் எங்களுக்கு தெரியும், வேறு பதில் எங்களுக்கு தெரியாது அப்படின்ற அர்த்தமா? இல்லை அதுதான் பதிலா?
இல்லை, QURAN உடைய வசனமே அப்படி வருது.
QURAN.
நேரடியாக நேரடியாக தெளிவாக தெரியும்.
QURAN உடைய வசனம் இருக்கிறதுனால எங்களுக்கு தெளிவாக தெரியும் அப்படின்றீங்க. சரி, கம்ப்யூட்டர் ஜி ஏ தாலூத் சரியான விடையளித்து 4 கேள்விகளுக்கு சரியான முறையில் பதிலளித்து முஜாஹித் சையத் அலி இருவரும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் TNTJ publication வெளியிட்டிருக்கக்கூடிய அல் QURAN தமிழ் தர்ஜுமா பரிசாக பெறுகிறார்கள். நான்காவது கேள்விக்கான ஆதாரம் 2வது அத்தியாயத்துடைய 247 251 வசனங்களுக்குள்ள இருக்கு இன்ஷா அல்லாஹ். அடுத்து ரெண்டாவது சுற்று போயிடுவோமா?
போகலாம் இன்ஷா அல்லாஹ்.
போலாமா? ஏற்கனவே உங்களுக்கு எல்லா விதிமுறைகளையும் சொல்லியிருப்பாங்க, எல்லாம் ஞாபகம் இருக்கா? முதல் சுற்று முடிஞ்ச உடனே என்ன, ரெண்டாவது சுற்றுல என்ன எல்லாம் சொன்னது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஞாபகம் இருக்குது
50-50 ஆப்ஷன் ஓகேவா?
இன்ஷா அல்லாஹ்.
சரி, ஏகத்துவ பிரச்சாரம் எப்படி போயிட்டுருக்கு நம்ம ஊரில்?
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான முறையில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரச்சாரத்தை எப்படி கொண்டு போயிட்டுருக்கீங்க?
சிறப்பாக போய்கிட்டு இருக்கேன்.
முதல் இடத்துல போய்கிட்டு இருக்கு.
சிறப்பாக பண்ணிகிட்ருக்கீங்க. மக்கள்கிட்ட என்ன மாதிரியான கருத்துக்கள் இருக்குது?
மக்கள்கிட்ட இப்போ தான் இப்ராஹிம் நபிங்கிற ஒரு புரிதலே ஏற்படுது. இப்ராஹிம் நபின்னு சொன்னால் ஒரு காலகட்டத்தில் ஹஜ்ஜு பெருநாள் டயத்தில் தான் அவங்களுக்கு ஞாபகம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து மக்கள் எந்த அளவுக்கு அதை புரிஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திற்கும் நிறைய முன்மாதிரியாக வாழ்ந்திருக்கிறாங்கிறத மக்கள் புரிஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்முடைய ஜமாத்தினுடைய பிரச்சாரம் பெரிய ஒரு பங்களிப்பாக இருந்திருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ்.
எந்த மாதிரியான துவாக்கள்லாம் இப்ராஹிம் நபி கேட்டாங்களோ அந்த மாதிரி துவாக்களை மாணவர்கள், மாணவியர்கள், பெரிய பெரிய வீட்டில் உள்ள குடும்பத்து பெண்கள், ஆண்கள் எல்லாரிடமும் அந்த துவா போய் ரீச் ஆகிருக்குது. அவங்களும் அந்த துவாவை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிரச்சாரம் ரொம்ப வீரியமாக நம்ம பகுதியில் சென்று கொண்டிருக்கிறது என்பதாகவும், அதன் மூலமாக மக்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்னு சொன்னாலே வாழ்க்கையில் பல முன்மாதிரிகள் அவங்கக்கிட்ட இருக்குதுன்றதை இப்போ தான் நாங்கள் தெரிந்து கொண்டோம் இந்த பிரச்சாரத்தின் மூலமான்ற கருத்தை சகோதரர்கள் தென்காசி மாவட்ட சகோதரர்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. இரண்டாம் சுற்று முதல் கேள்வி, இது வந்து 50-50 ஆப்ஷன் உள்ள ஒரு கேள்வி தான். இரு ஒளிச்சுடர்கள் என்று எந்த அத்தியாயத்தின் பெயர்கள் கூறப்படுகின்றன? அல் மாயிதா, ஆல் இம்ரான், அல் பஹ்ரா அல் மாயிதா, அல் பஹ்ரா ஆல் இம்ரான், அன் நிசா ஆல் இம்ரான். இரு ஒளிச்சுடர்கள் என்று எந்த அத்தியாயத்தின் பெயர்கள் கூறப்படுகின்றன?
C Al Baqarah Al Imran.
C Al Baqarah Al Imran. ஓகேவா? உள்ள போயிருவோமா?
ஓகே, உள்ள போயிடலாம்.
ரெண்டு பேருக்கும் ஓகே தானா?
Okay okay,
Computer G, Al Baqarah Al Imran. சரியான பதிலை சொல்லி 5 கேள்விகளுக்கு தொடர்ச்சியாக முஜாஹித் சையத் அலி குழுவினர் பதிலளித்து 5வது கேள்வி வரை வந்திருக்கிறார்கள். ரூபாய் 1000த்திற்கான பரிசை அவர்கள் பெறுகிறார்கள்.
முஸ்லீம்
இதற்கான ஆதாரம் முஸ்லிமில் 1470வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாவது சுற்றில் இரண்டாவது கேள்வி போயிடுவோமா? உள்ள போயிடுவோமா?
போயிடலாம்.
போயிடலாம்.
இதுக்கு 50-50 ஆப்ஷன் இருக்கு. இறைவனின் மீது நம்பிக்கை வைத்துள்ளோம் என்று கூறிவிட்டு ஹஜ்ஜின் போது யாசகம் கேட்பவர்கள் யார்? யமன் வாசிகள், ஈராக் வாசிகள், ஈரான் வாசிகள், தபுக் வாசிகள். இறைவனின் மீது யமன் வாசிகள்.
ஏ யமன் வாசிகள்,
நல்லா யோசிச்சுக்குங்க. இதில் ஆப்ஷனும் இருக்குது உங்களுக்கு, 50-50 இருக்குது. நல்லா யோசித்து ஒரு முடிவெடுங்க. இல்லை ஒரு ஆப்ஷனும் இருக்குது.
அவங்க தான் அப்படி சொன்னாங்க. hadees ல வருது, hadees ல வருது யமன் வாசிகள் தான் அல்லா மீது நம்பிக்கை வச்சதா சொல்லிட்டு அங்கே வந்து யாசகம் கேட்கக்கூடியவங்களா இருந்தாங்கன்னு வருது.
hadees இல் வருது, யமன் வாசிகள் வருது. உறுதியாக இருக்கீங்களா? அதில் ஈராக் வாசிகள், ஈரான் வாசிகள் hadees இல் வரலையா?
சரியான செய்தி தான் சார். அது வருது, வேற வேற செய்திகள்ல வருது,
தபுக் வாசிகள் hadees இல் வரலையா?
வர்றாங்க, வேற வேற hadees கள்ல வர்றாங்க.
வராங்க. இதில் வந்து யமன் வாசிகள்ன்றதுல உறுதியாக இருக்கீங்க.
அதான் சார்.
கம்ப்யூட்டர் ஜி, யமன் வாசிகள் சரியான பதிலை சொல்லி 5-6 கேள்விகளுக்கு தொடர்ச்சியாக சரியான பதில்களை முஜாஹித் சையத் அலி அணியினர் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். 2000 ரூபாய்க்கான காசோலையை அவர்கள் பரிசாக பெறுகிறார்கள். இரண்டாவது சுற்றுடைய மூன்றாவது கேள்வி பெறுவோமா? உள்ள
போகலாம்.
போகலாம் இன்ஷா அல்லாஹ்.
இரண்டாவது சுற்று இரண்டாவது கேள்விக்கான ஆதாரம் புகாரில 1523வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரொம்ப ஈஸியான கேள்வியாக வர மாதிரியே இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் கேட்டால் தான் தெரியும்.
இது கேட்டால் தான் தெரியும்.
கேட்டால் தான் தெரியும்.
இப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் பதட்டம் தெரியுது கண்ணில். சரி, பதில் சொல்லிடுவீங்க, தைரியமாக இருக்கீங்க.
இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்லிடுவோம்.
ஹுனைன் போர்க்களத்தில் எதிரணியில் மிகச்சரியாக அம்புகளை எய்த கூட்டத்தினர் யார்? ஏ ஹாசின் கூட்டத்தினர், பி பனு நஸ் கூட்டத்தினர், சி ஆசின் மற்றும் பனு நஸ் கூட்டத்தினர், டி குறைஷி கூட்டத்தினர். ஏ ஆசின் கூட்டத்தினர், பி பனு நசர் கூட்டத்தினர், சி ஆசின் மற்றும் பனு நசர் கூட்டத்தினர், டி குறைஷி கூட்டத்தினர். ஆப்ஷன் இருக்கு, 50-50 இருக்கு.
ஆப்ஷன் சி
ஆப்ஷன் சி
ஹாசிம் மற்றும் பனு நசர் கூட்டத்தினர்.
ஆசின் மற்றும் பனு நசர் கூட்டத்தினர். ஓகேவா?
ஓகே.
கம்ப்யூட்டர் ஜி சி ஹாசின் மற்றும் பனு நசர் கூட்டத்தினர் என்று சரியான பதிலை சொல்லி இரண்டு சுற்றுகளையும் முழுமையாக முஜாஹித் சையத் அலி குழுவினர் நிறைவு செய்திருக்கிறார்கள். 3000 ரூபாய்க்கான காசோலையை அவர்கள் பெறுகிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரி hadees கிதாபில் 2930வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
தண்ணி தண்ணி குடிச்சுக்கிட்டு வரேன்.
மூன்றாவது சுற்று. தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க. நீங்கள் தண்ணி குடிக்கிறத பார்த்து வந்திருக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் பதட்டம் அடைகிறாங்க. இரண்டு சுற்றுகளை 7 கேள்விகளை ரொம்ப இலகுவாக கடந்தவங்களே தண்ணி குடிக்கிறாங்களே, நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி போயிடுவோமா? உள்ளே போயிடுவோமா?
போகலாம்
இதில் வந்து ஆப்ஷன் இருக்குது, பயன்படுத்திக்கலாம். அந்த தகவல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கவுலா பின் ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவர் யார்? உஸ்மான் பின் யஹ்யா ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் பின் மதுவான் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் பின் அப்பான் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் பின் முஹம்மது ரலியல்லாஹு அன்ஹு.
போகலாம்.
கவுலா பின் ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவர் யார்? உங்களுக்கு 45 செகண்ட் இருக்கு. மூன்றாவது சுற்று.
ஏ உஸ்மான் பின் யஹ்யா ரலியல்லாஹு அன்ஹு.
உஸ்மான் பின் யஹ்யா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த சுற்றுல நீங்கள் வெளியே போயிடுவீங்க தவறான பதிலாக இருந்தால். இவ்வளோ 7 கேள்விகளுக்கு பதிலளித்து வந்தீங்க. கம்ப்யூட்டர் ஜி உஸ்மான் பின் யஹ்யா ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லி தவறான பதிலை சொல்லி முஜாஹித் சையத் அலி குழுவினர் இப்பொழுது வெளியேறுகிறார்கள். இதற்கான ஆதாரம் பைஹகியில் 13526வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இழந்து 3 ஆண்டுகள் கழிந்த நிலையில் இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ட உஸ்மான் பின் மதுவான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் துணைவியார் கவுலா பின் ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று கேட்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை திருமணம் செய்வது என்று வினவினார்கள். இவ்வளவு நேரம் நீங்கள் மார்க்க சம்பந்தமான நிறைய கேள்விகளுக்கு பதிலளிச்சிங்க. மார்க்கத்துடைய அந்த விஷயங்களை படிக்கணும்னு இந்த கேள்விக்காக எத்தனை கேள்விகளை படிச்சிருப்பீங்க, எவ்வளோ பக்கங்களை புரட்டியிருப்பீங்க. இன்னும் நம்ம மார்க்க சம்பந்தமான விஷயங்களை படிக்கணும், அதுக்காக முயற்சி செய்யணும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும். நல்ல ஒரு மார்க்க ஒரு அறிவு தேடல் உங்ககிட்ட நிறைய இருக்குது. 2 சுற்றுகள் முழுமையான பங்களிப்பை செஞ்சீங்க. அல்லாஹ் அருள் புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
கோவை மாநகர் மாவட்டத்துங்க.
கோவை மாநகர்.
கோவை மாநகர். என்ன பேர்?
கோவை மாநகர்.
யஹியா.
ஏகியா. தம்பி?
ஐமான்.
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 நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நம்மளுக்கு கோவை மாநகர் மாவட்டம்.
கோவை மாநகர் மாவட்டம்.
ஜிஎம் நகர்.
எந்த பகுதி?
ஜிஎம் ஜிஎம் நகர் கிளை.
ஜிஎம் நகர் கிளை. சரி, போயிடுவோமா?
போயிடலாம் போயிடலாம்.
நிகழ்ச்சிக்குள்ளே போயிடுவோங்களா?
சார்.
சரி. முதல் சுற்று முதல் கேள்வி ரொம்ப இலகுவான ஈஸியான கேள்வியாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் முகத்தில் அந்த பார்க்கும்போதே தெரிகிறது. நூஹ் நபியின் கப்பல் தங்கிய மலையின் பெயர் என்ன?
ஃபஸ்ட் எல்லாம் வந்த பிறகு
திஹாமா மலை, ஜூதி மலை, உஹத் மலை, சஃபா மலை.
ஆப்ஷன் பி ஜூதிமலை.
ஆப்ஷன் பி ஜூதி மலை. கரெக்டா?
ஆ, போயிடலாம்.
உள்ள போயிடலாமா? QURAN லாம் நிறைய படிச்சிருக்கீங்க, கன்ஃபார்ம் தான்.
ஓ பை, கன்ஃபார்ம் பை,
திகாமா இல்லை, உஹது இல்லை, சஃபாவும் இல்லை, ஜூதி மலை தான்.
கன்ஃபார்ம் போயிடலாம். ஜூதிமலை. ஜூதிமலை தான் கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம், கான்ஃபிடெண்ட்டாக இருக்கீங்க. கம்ப்யூட்டர் ஜி, ஜூதி மலை சரியான பதிலை சொல்லி சத்திய முழக்கம் நடுநிலை சமுதாயம் ஒரு ஆண்டுக்கான சந்தாவை பெறுகிறார்கள்.
படிச்சிருக்கோம்.
ஆதாரம் 11வது அத்தியாயத்துடைய 44வது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பல் ஒரு மலையின் மீது நின்ற அந்த வசனத்தின் அடிப்படையில் ஜூதி மலை என்ற சரியான பதிலை சொல்லியிருக்கின்றார்கள். முதல் சுற்று இரண்டாவது கேள்வி. நபிகளாரின் மனைவியர்களில் அதிகம் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தவர்கள் யார்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ரலியல்லாஹு அன்ஹா. நபிகளாரின் மனைவியர்களில் அதிகம் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தவர்கள் யார்? Count down start.
சி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு.
சி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா. ஓகேவா? இல்லை, செல்வந்தராக இருந்தவங்க கதிஜா அவங்க தானே.
சரியான பதில். கைதான் இருந்தாங்க. ஆனால் ரசூலுல்லாஹி சொல்லும் பொழுது ஜைனபுடைய கைதான் நீளம் உள்ளதுங்கிறத சொல்லி என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் அடையாளப்படுத்திட்டு போயிட்டாங்க.
கை நீளமானதுன்றதை அடையாளப்படுத்திட்டு போயிருக்கிறாங்க.
அடையாளப்படுத்துனதுனால நம்ம அதை மனதில் ஆழமாக பதிஞ்சிருச்சு.
அதனால் கம்ப்யூட்டர் ஜி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா சரியான பதிலை சொல்லி ரியாது சாலிஹின் தமிழ் மொழிபெயர்ப்பு hadees கிதாபை பரிசாக பெறுகிறார்கள். இதற்கான ஆதாரம் முஸ்லிமில் 4847வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மூணாவது கேள்விக்கு போயிடுவோமா?
வேலம்
சார்
ஓகே.
வேலம்.
நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தை பெயர் என்ன? ரொம்ப ஈஸியான கேள்வியா மாதிரி தெரியுது, சிரிக்கிறாப்புல தம்பி. ஆகர், ஆசர், ஆலம், ஆசத்.
Option B Azar.
Option B Azar.
Confirm
Option B Azar. ஓகேவா? உள்ள போயிடுவோமா?
confirm. வேலம்.
அண்ணனை கேட்டுக்கிறீங்களா ஒரு வார்த்தை எதுக்கும்?
ம்
ஆகரா, ஆலமா, ஆசத்தான்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கிறீங்களா?
சொன்னது சரியான பதில்.
சரியான பதில்.
ஆமாம், ஏன்னா நம்ம மாநாட்டில் எடுத்திருக்கிற அடிப்படை இது இதுதான்.
சரி. 10 மாத தொடர் பிரச்சாரத்தில்
தொடர் பிரச்சாரத்தில்
பிரச்சாரமே தான்.
இப்ராஹிம் அலை இஸ்லாமை பற்றிய பல தகவல்களை நம்ம மக்களிடத்தில் கொண்டு போயிருக்கிறோம்.
கூட சேர்த்துருக்கோம்.
அதனால ஆசர் தான் சரியான பதில், நீங்க லாக் பண்ணலாம் என்று சொன்ன அடிப்படையில் கம்ப்யூட்டர் ஜி ஆசர் சரியான பதிலை சொல்லி TNTJ publication வெளியிடக்கூடிய ஒரு கிஃப்ட் பேக் பரிசாக பெறுகிறார்கள். மூன்றாவது கேள்விக்கான ஆதாரம் அல் QURAN 6வது அத்தியாயத்துடைய 74வது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து போயிருங்களா?
ஆ சார்,
அடுத்து வந்து QURAN உக்கான ஒரு கேள்வி, நான்காவது கேள்வி. சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நிகழ்ச்சிகள் தொடங்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனையால் ஏற்பட்ட மழை எத்தனை நாட்கள் நீடித்தது? எங்களுக்கு கஜா புயல் எவ்வளோ நாள் இருந்ததுன்னு தெரியும், தானே புயல் தெரியும். இது hadees இல் படிச்சிருந்தீங்கன்னாக்கா இதையும் சொல்லிடலான்ற அடிப்படையில் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது.
இல்லை வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை தானே எட்டு கூட்டு கூட்டு.
5 நாட்கள்,
ம்
4 நாட்கள், 7 நாட்கள், 2 நாட்கள்.
வெள்ளிக்கிழமை.
ஆப்ஷன் சி 7 நாட்கள்.
ஆப்ஷன் சி 7 நாட்கள். கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
ஓகே தானா? தம்பிக்கும் ஓகேவா?
சரியான
அண்ணனுக்கும் ஓகே, ரெண்டு பேருக்கும் ஓகே. கம்ப்யூட்டர் ஜி 7 நாட்கள் சரியான பதிலளித்து தமிழ் தர்ஜுமா திருக்குரான் அன்பளிப்பு பெறுகிறார்கள். அடுத்தது ரெண்டாவது சுற்றுக்கு போயிடுவோமா?
போயிடலாம்
இந்த நான்காவது கேள்விக்கான ஆதாரம் புகாரில 1020வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஓகேவா? ரெண்டாவது சுற்றுக்கு போயிடுவோமா?
போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்.
போயிடலாம்.
இந்த விதிமுறைகள்லாம் சொல்லிட்டாங்களா உங்களுக்கு?
சொல்லிட்டாங்க.
இப்போவே நம்ம போனோம்னாக்கா QURAN கிடைக்கும். அடுத்துக்கு உள்ளே போனோம்னா 1000, 2000, 3000 கிடைக்கும்.
அது கிடைச்சா நம்மளுக்கு மார்க்க கல்வி கிடைச்சிடும்.
எது கிடைச்சாலும் மார்க்க கல்வி கிடைக்கணும். மாஷா அல்லாஹ்.
நம்மளுக்கு அதான் முக்கியம்.
அல்ஹம்துலில்லாஹ். கோயம்புத்தூர்ல பகுதிகளில் எதிர்ப்புகள் எப்படி இருக்குது தௌஹீதுக்கு?
எதிர்ப்பு
எதிர்ப்புன்னு சொன்னோன்னா நான் முஸ்லிம்ஸ் பகுதியில் நம்ம மர்க்கஸ் ஒரு சில இடத்துல இருக்குங்க. பெரும்பாலும் நம்ம Dhava செய்யக்கூடிய இடங்கள்ல வந்து மக்கள் வந்து விலகி இருக்காங்க.
மைக்கில் பேச.
நம்முடைய அந்த கொள்கை பரவலாக சொன்னனால, நம்ம ஜமாத்துடைய அந்த பிரச்சாரங்கனால விலகி இருக்காங்க. ஆனால் அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்னும் நம்ம போய் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயங்களை வந்து மக்களை அணுகும்போது அதனுடைய நிலையை தெரியும். நம்ம என்னன்னா ஒரு இடத்துல இருந்து நம்ம அந்த பிரச்சாரங்கள் போயிட்டுருக்குன்னு நான் நினைக்கிறோம். ஆனால் மக்களை போய் நேரடியாக சந்திக்கும் போது தான் பல கேள்வி கேட்குறாங்க. இந்த துவா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துவா பற்றியெல்லாம் நம்ம போய் சொல்லும் பொழுது சிலர்லாம் வந்து நம்மள்ட்டே வந்து கண்ணீர் விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா அவங்களுக்கு அந்த வாழ்க்கையில் அந்த மாதிரியான ஃபீலிங்கள் நடந்திருக்கான்ட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி துவாவெல்லாம் இருக்கணும். இந்த மாதிரி துவாவெல்லாம் அல்லாஹ் QURAN நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. இப்ராஹிம் நபிமார்கள் கேட்ட பிரார்த்தனை இது நம்ம கேட்கணும், அதை நினைவுபடுத்துவதற்காகத்தான் இந்த ஒரு பிரச்சாரமாக எடுத்திருக்கோம் அப்படிங்கும் பொழுது எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணாங்க. அதை ஒரு நல்ல ஒரு இதாக இருந்தது.
அல்ஹம்துலில்லாஹ்.
எதிர்ப்பில் உள்ள மக்களிடத்தில் கூட அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் ISLAM பிரச்சாரத்தின் மூலமாக மக்கள் அந்த பிரச்சாரத்தின் மூலமாக கவரப்பட்டு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்குது. நபிமார்கள் செஞ்ச பிரார்த்தனையை நாங்கள் தெரிந்து கொள்வதற்கு, அறிந்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கிறது என்பதை கோவை மாநகர் பகுதி மக்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். பெருவுள்ள முதல் கேள்வி. இரண்டாம் சுற்று முதல் கேள்வி.
நீ சொல்லுங்க.
திருக்குரானில் ஒரே இடத்தில் 3 நபிமார்களை பொறுமையாளர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அவர்கள் யார்? ஏ இஸ்மாயில் நபி, இத்ரிஸ் நபி, துல்கிப்ல் நபி, ஐயூப் நபி, இப்ராஹிம் நபி, லுத் நபி, முஹம்மது நபி, இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி, நூஹ் நபி, முஹம்மது நபி, இப்ராஹிம் நபி.
ஆப்ஷன் ஏ இஸ்மாயில் நபி, இத்ரிஸ் நபி, துல்கிஃபுல் நபி. இதுதான் அதற்குண்டான சரியான பதில்.
ஆப்ஷன் ஏ இஸ்மாயில் நபி, இத்ரிஸ் நபி, துல்கிப்ல் நபி. நல்லா முடிவு பண்ணிட்டீங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவு எடுத்திருக்கீங்களா?
முடிவு பண்ணிட்டேன். ஆமாம், டிஸ்கஸ் பண்ணிட்டேன்.
இது தவறாக இருந்ததுன்னா நீங்கள் வெளியேறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும்.
இதில் கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்.
உங்களுக்கு இதில் வந்து 50-50 ஆப்ஷனும் இருக்குது.
இல்லை, இதில் கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். இதுதான் சரியான.
கான்ஃபிடெண்ட்டாக தான் இருக்கீங்க, எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அதில்.
ஆமாம், மாற்று கருத்து இதில் இல்லை.
கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலை சொல்லி இரண்டாவது சுற்றின் முதல் கேள்வி வரை வந்திருக்கின்றார்கள். 1000 ரூபாய் காசோலையை பரிசாக பெறுகிறார்கள். அல் QURAN அத்தியாயம் 21 85வது வசனத்திலே இஸ்மாயில், இத்ரீஸ், துல்கிப் ஆகியோரை நினைவு கூறுவீராக, அவர்கள் அனைவரும் பொறுமையாளர்களில் உள்ளவர்கள் என்ற திருமறை QURAN உடைய வசனத்தின் அடிப்படையில் பதில் சொல்லி இரண்டாவது சுற்றுடைய முதல் கேள்வி வரை வந்திருக்கின்றார்கள். அடுத்து இரண்டாவது கேள்வி உள்ள போயிடுவோமா?
தெரியுமா?
லியான் என்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன? தலாக், குலா, சாப அழைப்பு, சாட்சியாளர். லியான் என்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன?
சி சாப அழைப்பு. லியான் என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் சாப அழைப்பு என்பதுதான் அந்த QURAN உடைய சரியான.
சாபாலே
லியான் என்ற வார்த்தையினாலே அர்த்தம் சாப அழைப்பு தான்.
சாபாலே
ஆமாம்,
அதில் ஒரு உறுதியாக இருக்கீங்க.
உறுதியாக இருக்கு.
கன்ஃபார்ம்.
தம்பியும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காப்புல. கம்ப்யூட்டர் ஜி
போன வருஷம் அஸ்கர் நான் கேட்டேன்.
நிறுத்துறாரு கம்ப்யூட்டர். சாப அழைப்பு சரியான பதிலை சொல்லி 2000 ரூபாய்க்கான காசோலையை பெறுகிறார்கள். அடுத்து இரண்டாவது சுற்று மூன்றாவது கேள்வி. இரண்டாவது கேள்வியுடைய ஆதாரம் அல் QURAN அத்தியாயம் 24வது அத்தியாயத்துடைய 6வது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. போயிடுவோமா?
போயிடலாங்க.
போயிடலாம்.
ரொம்ப ஈஸியான கேள்வி வந்த மாதிரி தெரியுது. உங்கள் முக சந்தோஷத்தை பார்த்தா.
அந்த மாதிரி தான் இருக்கு இப்போ வரைக்கும், அந்த மாதிரி தான் இருக்கு.
பியில் வந்து கொஞ்சம் கஷ்டமான கேள்விகள் தான் இருக்கும்.
ஆனால் இந்த கேள்வி பார்க்கும்போது டவுட் வர்ற மாதிரி இருக்கு.
இன்ஷால்லா அடுத்து கேள்வி மாற்றிட்டாங்க.
அப்படிங்களா? 70,000 நபர்கள் கேள்வி கணக்கு இல்லாமல் சோனம் செல்வார்கள்.
தெரியல.
காரணம் என்ன? ஓதி பார்க்க மாட்டார்கள், சகுனம் பார்க்க மாட்டார்கள், அல்லாஹ்வை சார்ந்து இருப்பார்கள், மேற்குறிப்பிட்ட அனைத்தும்.
டி மேற்குறிப்பிட்ட குறிப்பிட்ட அனைத்தும்.
நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
தெளிவாக தான்.
6 ரவுண்டு வந்துட்டீங்க, 7வது கேள்வியில் இருக்கீங்க.
தெளிவாக
நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
இல்லை,
மேற்குறிப்பிட்ட அனைத்தும்.
தெளிவாக
ஏ வந்தோடனே ஏ சொல்லலான்ட்டு இருந்தோம், டி வந்துருச்சு, ஒரு டவுட் ஆயிருச்சு.
டி வந்திருக்கு, மேற்குறிப்பிட்ட அனைத்தும்.
சி வந்துருச்சு, அப்போ கன்ஃபார்மாக டி தாங்கிறத உறுதிப்படுத்திட்டோம்.
சி வந்துருக்கு,
கன்ஃபார்ம்.
டின்னு உறுதியாக நம்புறீங்க.
டி
டி பை
சரி, கம்ப்யூட்டர் ஜி மேற்குறிப்பிட்ட அனைத்தும் சரியான பதிலை சொல்லி 3000 ரூபாய்க்கான காசோலையை பெறுகிறார்கள்.
காசாரையில்
என் சமுதாயத்தினரில் 70,000 பேர் விசாரணை எதுவுமின்றி
காசாரையில் வந்து
அடுத்ததான்
சொர்க்கம் செல்வார்கள். அவர்கள் யாரெனில் ஓதி பார்க்க மாட்டார்கள், பறவை சகுனம் பார்க்க மாட்டார்கள், தம் இறைவன் மீது முழு நம்பிக்கை கொண்டு அவனையே சார்ந்திருப்பார்கள். புகாரில 6472வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து மூன்றாவது சுற்று போயிடுவோமா? கோவை நிலவரத்தை கொஞ்சம் சொல்லுங்கள். வேற என்ன மாதிரியான தாவா களங்கள் நடக்குது அங்கே?
இங்கே தாவா அப்படின்னா தெருமுனை பிரச்சாரம், தனிநபர் தாவாக்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம மற்ற மற்ற தெருக்கள் இருக்கக்கூடிய சுவரில் வந்து கருப்பு பெயிண்ட் அடித்து அங்கே போர்டு மாதிரி ரெடி பண்ணி அங்கே வந்து எழுதி ஹதீஸ்களை எழுதி இப்படியெல்லாம் இஸ்லாத்தில் இருக்குது, இந்த மாற்று மத சகோதரர்களும் பார்ப்பார்கள், நம்முடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் பார்ப்பார்கள். அப்படி பார்த்துட்டு ஒவ்வொரு தினமும் நம்ம வந்து எழுதிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பள்ளிவாசல்களில் இது பண்ணுறது, Online மூலமாக தாவா பண்ணுறது, ஆன்லைனில் போஸ்ட் மூலிமா, இந்த வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராமில் மக்கள் எதிலெல்லாம் ஆர்வம் காட்டுறார்களோ அதுல எல்லாம் முடிந்த அளவுக்கு வந்து நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம், வீரியமாக போயிட்டு இருக்கோம்.
கோவை மாநகர் பகுதிகளில் பல இடங்களில் வந்து சுவர்களில் வந்து கருப்பு பெயிண்ட் அடித்து அங்கே வந்து நாங்கள் QURAN வசனங்களையும் நபிமொழிகளையும் எழுதி போடுறோம். மக்கள் அதை பார்த்து நிறைய பயனடைகிறார்கள் என்பதை சகோதரர் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சேவை நிறுவனங்கள் தொய்வின்றி தொடர்வதற்கு உங்களுடைய பொருளாதார பங்களிப்பை அதிகமாக செய்யும்படி இந்த ரமலான் மாதத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை நாளை காலை காண தவறாதீர்கள்.
الله أكبر الله أكبر.